Hi Rajesh, hi Poornima, welcome. Sakthi, good night. Okay, good night. Okay. Hi Deena, வெல்கம்ப்பா. சாப்பிட்டேன் ஏகே தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜோசப், welcome. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம் சகோதரி. வணக்கம் அன்சாரி பிரதர், சாப்பிட்டீங்களா? தூங்கணும் தூங்கணும் தூங்கணும். நீங்க போய் தூங்குங்க, தூக்கம் வந்துச்சுன்னா. வாப்பா சிட்டி. என்ன சிட்டி அதுக்குள்ள இந்த பக்கம் தாவிட்ட? பிரியா, சிட்டி அந்த பக்கம் இருக்காரு மாமா லைவ்ல. சிட்டி இப்ப ஷாக் ஆக போறாருன்னு நினைக்கிறேன். என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா. சிட்டி மீண்டும் இந்த பக்கம் வந்துட்டாரா? பாப்போம். அப்படியா? ஓ, நோ சாங். நான் பாட்டே பாடல பார்த்தீங்கன்னா. எனக்கு பாட தெரியும். அக்கா மாமா வர சொல்லுங்க. சவுண்டு கேட்டுச்சா பிரியா? அங்க சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அங்க முடிச்சிட்டு தான் வருவாங்க. எப்படியுமே 11:30 மணி ஆக்குவாங்க. அப்பதான் வருவாங்க. அதுக்கு முன்னாடி வரமாட்டாங்க. ஏன்னா அதுங்க சாப்பிட ஒரு அந்த பட்டு இருக்கால, அவ மட்டும் சாப்பிட மாட்டேன்றா. அதனால அவளுக்கு பொறுமையா கொடுத்துட்டு தான் வருவாங்க. மற்றதுங்கெல்லாம் சாப்பிட்ருவோம், பட்டு மட்டும் சாப்பிட மாட்றா. அவகிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு பிங்கி பிடிக்கிறா. அதனாலதான். Thank you Ram, thank you so much Ram. அப்படியே எஸ்கே உங்களுக்கு அப்படியே தெரிஞ்சிச்சு. அச்சோ, ஆமாங்க, அதுதான் உண்மை. அதான் அப்படி தெரிஞ்சிச்சு. இல்ல இல்ல, ஊட்டிலாம் விட மாட்டாங்க. ஊட்டினா சாப்பிட மாட்டா. அட்லீஸ்ட் அந்த பிங்கி கிட்ட இருந்து காப்பாத்துவாங்க. பிங்கி வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா. Hi, hello, welcome brother. சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாளா? கோபாலகிருஷ்ணன் brother welcome. அதனால சண்டை போடுறத தடுத்து நிப்பாட்டுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஊட்டலாம் மாட்டாங்க. ஊட்டினா அவ சாப்பிட மாட்டாளே, அவளுக்கு ஊட்டுறதே பிடிக்காது.
Thank you SK Nani. Thank you so much. அப்படி இருக்கணும். டப்பு டப்புன்னு வந்தோமா, லைக்கை போட்டோமா, கமெண்ட் பண்ணோமான்னு. லைக்கு போட சொன்னா இல்லாத அவங்க சொத்து எழுதி வைக்கிற சீனை போட்டு போறாங்கப்பா. ரொம்ப டூ மச்சா. ஏன் என்னாச்சு ராம்? என்ன பிரச்சனை? சிட்டி ஆமா. வாங்க SK, welcome. Thank you, thank you so much. சாப்பிட்டாச்சா எஸ்கே? ரகுநாத் ஹாய். அப்படியா? Okay, okay, okay Priya. Priya ஏன் ராம் கிட்ட பேசல? என்ன கோவம்? என்னாச்சு அதுக்குள்ள சண்டை? ஐயோ உங்க சண்டையே அடிக்கடி வருது. ஏன் வருது சொல்லுங்க. Good night sister. Good night brother. Karthik hi brother. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் எஸ்கே. சிக்கன் குழம்பு ரைஸ் தான். Prabha hi. Hello Raja hello. Like போடாதவங்க லைக் போடுங்க. 2 முறை இந்த லைவை டச் பண்ணுங்க. Hi Murugesan hello hi welcome. Prabhakaran hi. Raja தூங்கணும். சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்க? நீங்க தூங்குங்க. தூக்கம் வரவங்க. ஹவுஸ் ஒய்ஃபா தான் பாரு.